மக்களே எல்லாருக்கும் வணக்கம், குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி வீடியோவில் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, வடகறி வச்சு வடை வச்சுட்டு வடகறி செய்ய போகிறோம். இன்றைக்கி வடகறி கிரேவி செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்து பார்க்கலாம். இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாம் அருமையாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்ப்போம். வடகறி குழம்புக்கு நம்ம முதல்ல எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை, ஏலக்காய், கிராம்பு, சோம்பு இதெல்லாம் போட்டுடலாம். இதில் நான் போட்டிருக்கிறது வந்து ஒரு 4 பட்டை, ஏலக்காய், கிராம்பு போட்டிருக்கேன். நான் வந்து ஒரு 4-5 வடை வாங்கியிருக்கேன். அந்த வடையில் தான் இன்றைக்கி நான் வடகறி செய்கிறேன். இப்போ இதை நல்லா வதக்கி கொடுத்துடலாம். இது கூடவே வெங்காயத்தை போட்டுடலாம். ஒரு 4 வெங்காயத்தை போட்டிருக்கேன் நான். கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை காஞ்சி போயிடுச்சு, கருவேப்பிலை வாங்கணும். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி கொடுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். 2 சின்ன தக்காளி போட்டுக்கலாம். இதில் வந்து வெங்காயம் ரொம்ப வதங்க வேண்டாங்க. கண்ணாடி ஸ்டேஜ் வரும்போது வதக்கினா போதும், ரொம்ப வதங்கக்கூடாது. அதுக்கப்புறம் தக்காளியை போட்டு உப்பு போட்டு நல்லா வதக்குங்க. அப்போ தக்காளி சாஃப்டாகி வரும். 2 பச்சை மிளகா கீரி போட்டுக்கினேன். பாருங்கள், தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் மசாலா பொடியை சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். வடையை வந்து பிச்சு போட்டுக்கலாம் அதில். இப்போ இந்த வடையை பிச்சு போடலாம். பாருங்கள், இந்த மாதிரி பிச்சு இருக்கிற நம்ம இதை இதில் போட்டுடலாம். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேவையான தண்ணி ஊற்றினா போதும். இது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். நம்ம இட்லி தோசைக்கு தான் சாப்பிட போகிறோம் இதை. அதனால தான் நம்ம இந்த மாதிரி செய்கிறோம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டோங்க. பாருங்கள், நல்லா வடகறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இதை அப்படியே வச்சு இட்லியில் தோசையில் வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, அடிப்பொலியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இதை இறக்கிக்கலாம். போதும், இவ்வளோ தண்ணி இருந்தால் போதும். இப்போ நம்ம இறக்கிக்கலாம். இது கொத்தமல்லியை போட்டுகிட்டே இறக்கிக்கலாம். கொத்தமல்லி என்கிட்ட இல்லை, அதனால் நீங்கள் கொத்தமல்லி போட்டுகிட்டே இறக்கிக்கோங்க.
அருமையான வடகறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வடகறி இது தொக்கு வந்துட்டு இதில் வச்சுக்கலாம். குழம்பு வந்துட்டு நான் தொக்கா குழம்பா செய்யலை, அப்படியே பெரட்டின மாதிரி செஞ்சேன். அப்போ தான் அந்த வடகறிக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இட்லிக்கு வச்சிட்டேன் நான். பாருங்கள், பேப்பர் தோசை மாதிரி இருக்குது. பாருங்கள், 2 இட்லி வச்சுருக்கேன், முருங்கலான ஒரு தோசை. இந்த தோசையும் இதில் வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த வடகறியை வச்சிடலாம். எனக்கு பச்சை மிளகு இருந்தால் ரொம்ப பிடிக்கும் எனக்கு பச்சை மிளகு. அதனால தான் 2 பச்சை மிளகு போட்டிருக்கேன். இப்போ இதை சாப்பிடலாம். சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அருமையாக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வடகறி வாங்கி வடகறி குழம்பு வச்சு குழம்பா கூட வைக்கலாம், கிரேவியாக வைக்கலாம், பெரட்டின மாதிரி வைக்கலாம், எப்படி வேணாலும் வைக்கலாம். நம்ம எப்படி தேவைப்படுதோ அது மாதிரி வச்சுக்கலாம். எனக்கு இந்த மாதிரி தேவைப்பட்டுச்சு, அதனால் நான் இப்படி வச்சேன். இந்த வீடியோ பார்த்தவங்க கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்போ சொல்கிற மாதிரி தான் லைக்கு போடுங்க, கமெண்ட்டு போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபியுமாய் நம்ம சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுக்கு விடைபெறுகிறேன். பாய். Thank you for வாட்சிங். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த இட்லியில் இந்த பச்சை மிளகை வச்சு சாப்பிட்லாம். இந்த ஒரு பச்சை மிளகை அப்படி வச்சு பச்சை மிளகா வச்சு சாப்பிட்றேன்.
வேறு லெவல். இந்த தோசையில் ஒரு பச்சை மிளகாய் அப்படியே வச்சு சாப்பிட்றேன். பச்சை மிளகு. செம்ம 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 அடிப்பொலி அருமை, சான்ஸே இல்லை. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போ சொல்கிற மாதிரி தான் லைக்கு போடுங்க, கமெண்ட்டு போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபி மாதிரி நம்ம சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுக்கு விடைபெறுகிறேன். பாய். Thank you for வாட்சிங். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.